இப்ப இயேசுவோடு கூட எல்லாம் கொடுத்தது மாத்திரமல்ல, நல்ல கவனிங்க, இயேசுவுக்கு என்ன கொடுத்தாரோ அதே தான் உங்களுக்கும் கொடுத்திருக்கிறார். இயேசுவுக்கு என்ன வல்லமை இருந்துச்சோ அதே வல்லமை இப்பொழுது உங்களுக்குள் இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவுக்கு என்ன ஞானம் இருந்ததோ அதே ஞானம் உங்களுக்குள் இப்பொழுது இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவுக்குள் என்னென்ன இருந்ததோ, ஆமென், அத்தனையும் அவர் உங்களுக்குள் வைத்திருக்கிறார். அதுதான் புது சிருஷ்டி, அதுதான் புதிய மனிதன். அப்படி இருக்கிறதுனாலதான் ஆண்டவர் சொன்னார், நான் செய்தவைகளை நீங்கள் செய்வீர்கள், இதுல மேலானவைகளை நீங்கள் செய்வீர்கள். எப்படி சொல்ல முடியும் அவரால? அவர் செய்ததை நம்மால எப்படி செய்ய முடியும்? அவர்கிட்ட இருந்ததை நமக்கு கொடுத்தாதானே செய்ய முடியும். 80 கிலோமீட்டர் ஸ்பீட்ல போகக்கூடிய பைக்கால தானே 80 கிலோமீட்டர் ஸ்பீட்ல போக முடியும். 40 கிலோமீட்டருக்கு மேல தாண்டாத பைக்கை வச்சுக்கிட்டு நீ 80 கிலோமீட்டர் ஸ்பீட்ல போவாய் அப்படின்னா எப்படி போகும்? போகாதுல்ல. அது போல நான் செய்ததை நீங்கள் செய்வீர்கள்னா என்ன அர்த்தம்? அவர்கிட்ட என்ன இருந்ததோ அதை நமக்கு கொடுத்திருக்கிறார். அதை நீங்க விசுவாசிங்க, அது உங்களுக்குள் இருக்கிறது. நீங்க புதிதாய் பிறந்த அந்த புதிய மனிதனாய் என்றைக்கு மாற்றப்பட்டீர்களோ அந்த புது சிருஷ்டிக்குள்ள இருக்கிறது. நீங்க வெளிப்புறமாய் பார்க்கிற இந்த மனிதனை பார்த்து ஏமாந்து போகாதீங்க. உங்கள் உள்ளுக்குள் உருவாக்கப்பட்ட புதிய சிருஷ்டி யார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள்.